அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்னைக்கு என்ன பாடம் சொல்கிறோம்னா, இப்போ வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு எழுதியிருக்கேன். இப்போ முதல்ல என்ன பேசணும்னா, அல்லாட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ், என்கிட்ட ஓதிக்கிற பிள்ளைங்களுக்கு உன்னுடைய மகா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யல்லா. நான் ஓதி தான் கொடுக்க முடியும். நீ வந்து அவங்களுக்கு ஞாபக சக்தியும் இல்மையும் இக்லாசையும் அறிவையும் ஞானத்தையும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் கொடுத்து கிருபை செய்யல்லா. ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா, நீ கல்வி ஞானத்தை அதிகமாக்குவல்லா. அப்புறம் இதில் வந்து ரப்பி ஜிதினி இல்மான்னு சொல்ல தெரியலனா, அல்லாஹ் என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அல்லாஹ் என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக அப்படின்னு ஓயாமல் நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் நான் வந்து ஓதும்போது ரொம்ப ஆசைப்பட்டேன். என்ன ஆசைப்பட்டேன்னா, அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கொடுத்தா என்ன சந்தோஷப்படுங்க, அந்த மாதிரி அதை விட நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன் அப்படின்னா, நான் 8 குழந்தை பெற்ற பிறகு தான் நான் ஓதிக்கிட்டேன். அப்போ வந்து எனக்கு உஸ்தாது அல்லா தான் நான் சொன்னேன். அப்போது யாரும் வந்து என்கிட்ட பேசினா கூட என்ன செய்ய மாட்டேன், பேசுறதுக்கு இஷ்டம் வராது. அடுப்பில் இன்னும் போட்டாலும் என்ன செய்வேன், பார்க்க மாட்டேன். நான் வந்து இதில் ரொம்ப கவனமாகவும் ரொம்ப ஆசையாகவும் இருந்தனால அல்லாஹ் வந்து எனக்கு ஞாபகத்தை கொடுத்து இன்றைக்கி உங்களுக்கு ஓதி கொடுக்குற அளவுக்கு எனக்கு உஸ்தாபி ஆக்கிட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னா, ரொம்ப ஆசைப்படணும். ரொம்ப ஆசைப்பட்டால் தான் இதை ஓதிக்கிற முடியும். சும்மா லேசாலாம் உங்களுக்கு வந்துடாது. ரொம்ப பேருக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஞாபகம் இல்லைன்னா அது பாவம்தான் காரணம். அப்போ அல்லாஹும் மகபிரலி வருகம்னு அதிகமாக சொல்லுங்கள். அப்புறம் இந்த லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலின்னு இருக்குல்ல, அல்லாஹ் உன்னால தான் முடியும், உன்னால தான் முடியும், லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அதிகமாக சொல்லுங்கள். அப்படி சொல்லி நிறைய துவா செய்யணும். அப்புறம் ஹஸ்புன் அல்லாஹு வ நியமல் வக்கீலு நியமல் மௌலா நியமன் நசீரு. அல்லாஹ் இரு உலகத்திலும் பொறுப்பேற்றுக்கள் மிக்க மேலாவன் நீந்தான், மிக்க மேலானவன் நீந்தான். பொறுப்பேற்றுக் கொள்பவர்களில் இரு உலகத்திற்கும் பொறுப்பேற்றுக் கொள்பவர்களில் மிக்க மேலானவன் நீந்தான் அல்லா. என்னுடைய பாடம் நான் கற்றுக்கிறக்குள்ள பொறுப்பை நீ ஏற்றுக்கல்லா அப்படின்னு என்ன செய்யணும், அல்லாட்ட பொறுப்பு சாத்தி விட்டுட்டு அவு சொல்லி பிசுன்னு சொல்லி ஆரம்பிக்கணும். அவு சொல்லி பிசுன்னு சொல்லலைன்னா சைத்தான் ஓத விட மாட்டான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஒழுங்காக சொல்லணும். அப்புறம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், ஹிர் இது வந்து ஹே ஹிர் ரஹ்மான் ரஹீம், அப்போ ஒழுங்காக சொல்லணும். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம். முதல்ல நான் தமிழில் எழுதி சொல்லி கொடுத்துட்டேன் முதல்ல, அதனால தான் இப்போ அரபுல எழுதியிருக்கேன். அதனால அதையும் பிழை இல்லாமல் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் ஒதுக்கிற முடியும். சைத்தானை விளக்கலைன்னா என்ன செய்ய முடியாது, ஒதுக்கிற முடியாது.
அதனால் இன்றைக்கி நான் அன்றைக்கி எல்லா எழுத்தையும் எழுதலை, இன்றைக்கி எல்லாத்தையும் எழுதியிருக்கேன். இங்கே பாருங்கள், அழிவு இருக்கா, அப்புறம் பே இருக்கா, அப்புறம் தே இருக்கா, அப்புறம் இதே இதே, அப்புறம் ஜீமு, அப்புறம் ஹே, அப்புறம் ஹே, இந்த நொக்கத்து மேலே இருந்தால் காரி சொல்கிறா ஹே, அப்புறம் தாலு, அப்புறம் ஜாலு, அப்புறம் ரே, அப்புறம் ஜே, அப்புறம் சீனு, அப்புறம் சீமு. போன வாரம் சீனும் சீமுன்னு சொல்லி கொடுத்தேன். இந்த வாரம் என்ன பாடம்னா சாது லாது, ரெண்டு எழுத்து தான். சாது லாது. சாதுக்கு நொக்கத்து இருக்காது. லாது லாது பழம் அப்படி சொல்லுவோம்ல, பழம், அந்த மாதிரி லாதுன்னு சொல்லணும். இது சாது, இது லாது. லாது உச்சரிப்பு சரியாக இருக்கணும், இல்லைன்னா எல்லா கோவம் வரும். சாது, இது லாது லாது. பழம் அப்படி சொல்கிறோம்ல, லா, அந்த மாதிரி பழம் லாது. சாது லாது ரெண்டு எழுத்து தான். ஆனால் படிக்கும்போது என்ன செய்யணும்? சாதுக்கு நொக்கத்தில்லை, லாதுக்கு நொக்கத்து இருக்குன்னு படிக்கணும். மறக்கக்கூடாது. சாதுக்கு நொக்கத்தில்லை, லாதுக்கு நொக்கத்து இருக்குன்னு படிக்கணும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? பாடம் படிக்கும் போது சொன்னேன்ல, நொக்கத்து கீழே இருந்தால் பேன்னு படிக்கணும். அதே நேரம் நொக்கத்து ஜீமுக்கும் இருக்குது கீழே. ஆனால் ஜீமுக்கு இந்த வடிவங்கள் வரும். இந்த உருவம் இருக்குல்ல, இந்த மாதிரி 5 மாதிரி போட்டுக்கா தமிழ் இது இந்த இது அது என்னது பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க படிக்குங்கல்ல, 5 மாதிரி போட்டு அந்த 5 மாதிரி உள்ள மாதிரி அடையாளம் வரும். அது அப்போ அது வந்து ஜீம் ஆயிரும். இந்த பேங்கிறதுக்கு நொக்கத்து கீழே இருக்கும். ஆனால் என்ன இருக்காது, உருவம் எடுத்துருவாங்க. இந்த இந்த புற மாதிரி இருக்குல்ல மேலே, அதை எடுத்துருவாங்க. போக போக எழுத்துல அப்படி மாறிடும். அப்புறம் தே, அதுலேயும் இந்த உருவம் இருக்காது, புள்ளி மட்டும்தான் வரும். அப்புறம் இதே, இந்த இதையிலையும் புள்ளி மட்டும்தான் வரும். அந்த இந்த உருவத்தை எடுத்துருவாங்க. உருவம்னா என்ன, புற மாதிரி இருக்குல்ல, நிலா மாதிரி, அந்த மாதிரி எடுத்துருவாங்க. இந்த ஜீமுக்கு 3க்கும் வரும், உருவம் வரும். அப்புறம் தாலுக்கு இதே மாதிரி உருவம் வரும். அப்புறம் ஜாலுக்கு இதே மாதிரி உருவம் வரும். ரேக்கி உருவம் வரும், ஜேக்கி உருவம் வரும், சீனுக்கும் உருவம் வரும், ஷீமுக்கும் உருவம் வரும். இந்த சாதுக்கும் உருவம் வரும், லாதுக்கும் உருவம் வரும். லாது லாது திரும்ப திரும்ப சொல்லி பழகணும், லாது. ஆனால் சாதுக்கு நொக்கத்து இருக்காது, லாதுக்கு நொக்கத்திற்கும் படிக்கணும். நான் ரெண்டு ரெண்டாக ஏன் சொல்லி கொடுக்குறேன்னா, நீங்கள் ஞாபகம் வைக்கிறக்காண்டி சொல்லி கொடுக்குறேன். அதனால் சாது இது லாது. சாதுக்கு நொக்கத்தில்லை, லாதுக்கு நொக்கத்து இருக்குன்னு படிக்கணும். அப்புறம் இந்த குரானை அன்னைக்கே காட்டினேன். நான் இன்றைக்கி ரொம்ப காட்டிட்டோம்னு நான் அட்டையை போட்டுட்டேன். ஆனால் இந்த பாருங்கள், இப்போ உள்ளே இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உள்ள குரான் வாங்கணும் நீங்கள். இந்த மாதிரி எசன்ஸ் குரான்னா பெருசாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஒரு புக்கு மாதிரி தான் இருக்கும். நல்ல எழுத்தை பாருங்கள், அலிபு பே தேன் ஒழுங்காக இருக்கும். அப்புறம் அலிபு இங்கே என்ன இருக்கும், எல்லாம் அல்ச சபர் உள்ளதாக இருக்கும். அப்புறம் இங்கே அல்சரா அல்சரியே அல்பேசுன்னு இருக்கும். இந்த மாதிரி குரான் தான் நீங்கள் வாங்கிக்கிறணும். அப்புறம் நீங்கள் ஓத தெரியலன்னா நான் பொறுப்பு இல்லை. திரும்ப திரும்ப குரானை காட்ட முடியாது.
நீங்கள் தான் வாங்கி வச்சு நீங்கள் தான் ஓதிக்கிறணும். சரி, இன்றைக்கி பாடம் சாது லாது தான். லாது சாது லாது நொக்கத்தான் படிக்க நீங்கள் முதல்ல. எதுக்கு ரெண்டு ரெண்டு எழுத்தாக சொல்கிறேன்னா நொக்கத்து படிச்சுக்கிறணும். நான் நொக்கத்து கேட்பேன், வரிசையாக கேட்க மாட்டேன். இப்போ ஒரு நொக்கத்துக்கு இல்லைந்தா என்ன எழுத்துன்னு கேட்பேன் இங்கே. அப்புறம் இங்கே வந்துடுவேன், ஜேக்கி நொக்கத்து இருக்கான்னு கேட்பேன். அப்புறம் இங்கே ஹேக்கி ஹே லேசாக சொல்கிறேன், ஹேக்கி நொக்கத்து இருக்கான்னு கேட்பேன். அப்புறம் ஷீமுக்கு நொக்கத்து இருக்கான்னு கேட்பேன். அப்புறம் இங்கே வந்துடுவேன், சாதுக்கு நொக்கத்து இருக்கான்னு கேட்பேன். அப்புறம் ஜேக்கி கேட்பேன். இப்படி மாற்றி மாற்றி கேட்பேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? கரைச்சி குடித்து மனப்பாடம் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிறணும். அப்போ தான் நீங்கள் பாடம் ஓதிக்கிற முடியும். இல்லைன்னா பாடம் ஓதிக்கிற முடியாது. என் மேலே குத்தம் சொல்லாதீங்க. அதனால் முடிக்கிறேன் இன்ஷால்லா. இது ரெண்டு, இன்றைக்கி ரெண்டு தான். சாது லாது லாது லாது. நான் முன்னாடி இருந்தால் அந்த அந்த உதட்டை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதை முன்னாடி சொல்ல முடியலை, வேறு வழி இல்லை. ஏதோ ஓதி கேட்டிங்களே. சரி, அல்லாஹ் வந்து அல்லாஹ் விரும்பிட்டான். அல்லாஹ் விரும்பலைன்னா இந்த வேலை செய்ய முடியாது. அல்லாஹ் விரும்பினாதான் இந்த காரியம்லாம் நம்மளால் செய்ய முடியும். ஆனால் மொத பாடம் வந்து 400 சில்லற ரூபா பேர் பார்த்துருக்காங்க. இப்போ ஏன் அப்படின்னா குறைஞ்சிக்கிட்டே போகுது. அது என்னன்னு தெரியல. அது அது அவங்க இஷ்டம், அதுக்கு நான் தலையிட மாட்டலை. அது ஒதிக்கிறது ஒதிக்கிறவங்களுக்குலாம் அவங்க இஷ்டம். அப்புறம் ஓதுனவங்களும் இந்த விளங்காமல் இருந்தால் திக்கி திக்கி ஓதுறது அவங்க இருந்தால் அதை என்ன செய்யுங்க, அதை திரும்ப இந்த நான் சொல்லிக் கொடுக்குறத கவனிச்சிங்கன்னா அதை கரெக்டாக ஓதுற மாதிரி வரும், ஸ்பெல்லிங் தப்பு வராது. நான் வந்து விளங்குற மாதிரி நான் சொல்லித் தருவேன். அதனால் கவனமாக நீங்கள் இப்போ ஓதுறவங்க கூட நல்ல சரளமாக தெரிஞ்சவங்க ஓதணும் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் திக்கி ஓதுறவங்க சில நேரம் சிலருக்கு சரி சரி ஒன்று ஒரு எழுத்து தெரியும், ஒரு எழுத்து தெரியாமல் இருக்கும். அப்புறம் போக போக சத்து சுக்கன் வரும், சபர் சேரு வரும். இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு புரியாது. அப்போ எல்லாருமே அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், நல்லபடியாக ஓதிக்கலாம் அல்லாவுக்கு. சரி, அதனால் நீங்கள் எல்லோரும் ஓதுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அப்தாஹிர் ஆலிம் வந்து சொன்னாங்க. அது என்ன சொல்கிறாங்க, குரானை பார்த்தாலே நன்மை, சொர்க்கம் தரங்கிறான் அல்லா. இப்போ குரானை ஓதுனா என்ன தருவான்னு அவரே கேட்குறாரு. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதை வந்து உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணுங்கிறாரு. நம்ம முதல்ல ஓதுறதுக்கே வழி இல்லை, அலிப்பே தேவைன்னு தெரியாமல் இருக்கோம். அவர் சொல்கிறதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. அதெல்லாம் பெரிய ஆலிம்களும் ஆண்டவன் யார் யாருக்கு ரொம்ப அறிவு கொடுத்தானா அவங்க செய்கிற வேலை நம்மளால் செய்ய முடியாது. அதனால் நம்ம என்ன செய்யலாம், குரானை ஓத மட்டும் நம்ம அல்லாவுடைய கருணையால் முதல்ல பழகிக்கிடுவோம். ஆராய்ச்சி பண்ணுறதை நம்ம அப்புறம் வச்சுக்கிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதனால் மறக்காமல் நொக்கத்து படிங்க, ஓதும் போதே நொக்கத்து படிங்க. நான் வந்து வரிசையாக கேட்க மாட்டேன், மாற்றி மாற்றி கேட்பேன், மாற்றி மாற்றி கேட்பேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மாற்றி மாற்றி கேட்பேன். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், மறுபடியும் மறுபடியும் நொக்கத்தை படிங்க. சரி, அல்லாட்ட முதல்ல அவு சொல்லி பிசுன்னு சொல்லுங்கள்.
தௌபா, தௌபானா அல்லாஹ் மகபிரலி வருகம்னி, மன்னிப்பு கேட்டால் தான் அல்லாஹ் என்ன செய்வான், சொல்லி கொடுப்பான், நமக்கு பாடம் படிக்க வரும், அல்லாஹ் ஞாபகத்தை கொடுப்பான். அப்புறம் ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மானா அது என்ன, அல்லாவுடைய கல்வி ஞானத்தை எனக்கு அதிகமாக்குன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு அது ஞாபகம் இல்லை, எனக்கு சொல்ல தெரியலன்னு சொல்கிறாங்க. அதனால் அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹ் உன்னுடைய கல்வி ஞானத்தை எனக்கு அதிகமாக்கி வை அப்படின்னு தமிழில் கேளுங்க. அப்புறம் அல்லாஹ் மகபிரலின்னு கூட சொல்ல தெரியல, அப்படி தெரியாதவங்க அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லுங்க. அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம்னா என்ன செய்யற, என்ன அர்த்தம்? விலக்கப்பட்ட சைத்தான் வந்து என்னை பாதுகாத்துக்க அல்லான்னு அர்த்தம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னா என்ன அர்த்தம்? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் ஜல்லஷானத்தாலுக்கே எல்லா புகழும் அர்த்தம். அதனால அதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் குரானை திறக்கணும், குரானை ஓதி பழகணும். அப்புறம் லாஹவுல வலா லாஹவுல லா லாஹவுல வலா குவத்தி இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படி சொல்லுங்க. அது சொல்லும்போது மனசுக்குள்ளே அல்லாஹ் உன்னால தான் முடியும், உன்னால தான் முடியும், நான் ஓதிக்கிறது உன்னால தான் முடியும், உன்னால தான் ஓதிக்கிற என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி ஓத பாருங்க, ஓதுங்க. ஆனால் அதுலேயே கவனமாகவும் ஆசையாகவும் இருக்கணும். இப்போ ஓத தெரியாதவங்க என்ன செய்யணும்? எப்படா ஓதுவோம், எப்படா இந்த வேலை முடிப்போம், பொம்பளைங்க தானே நம்ம, அதனால எப்படா முடிப்போம். அது மாதிரி தான் நான் ஓதிக்கிட்டேன். எப்படா ஓதுவோம், எப்படா ஓதுவோம், எப்போ குரான் எடுப்போம், யாராவது பொம்பளைங்க வந்துடுவாங்க பேச. அப்போ என்ன செய்வேன், இவங்க வேண்டாம் வர்றாங்க, இவங்க எப்படா போவாங்கன்னு மனசுக்குள்ளே நினைப்பேன். அதனால சரி வேலை இருக்குமான்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு என்ன செய்வேன், நான் ஓதுவேன். அப்படி ஓதுனால தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் ஓதி கொடுக்குறேன். அதனால் புரிஞ்சுக்குங்க, அப்படி எல்லோரும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இந்த மாதிரி நான் காட்டின குரானை வாங்குங்க. குரானை தினம் காட்ட முடியாது, அதை அட்டை போட்டுட்டேன், அதை அன்னைக்கே காட்டினேன். அந்த சேனலை எடுத்து பாருங்கள். மொதல் படத்தில் பாடம் 1ங்கிறதுல அந்த குரானுடைய தலைப்பு அட்டை இருக்கும். தெரியாதவங்க கேட்டு அதை மாதிரி ரொம்ப விலையெல்லாம் இல்லை, 50 ரூபாயோ 30 ரூபாய் தான் அந்த குரான். அதனால் ரொம்ப ஈஸியாக தான் நல்லா வச்சுருக்கான். நீங்கள் வாங்கி படிங்க, ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் பாலஸ்தீன மக்களுக்காகவும் அது என்னது காசா நாட்டு மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அங்கே அவங்க இன்னும் அங்கே சண்டை தீரலை, அதனால் அவங்களுக்காண்டி துவா செய்யுங்க. எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்க, உங்களுக்காண்டி நான் இன்ஷா அல்லாஹ் துவா செய்கிறேன், எல்லா நேரம் துவா செய்கிறேன். அப்புறம் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். சர்ப்ரைஸ் பண்ண தெரியாதவங்க ரொம்ப பேர் இருக்கீங்க. வீட்டில் யார் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். அப்படியும் தெரியலன்னா அக்கம் பக்கம் வீடுங்க இருக்கும், அது மாதிரி கேட்டு செய்யுங்க. ஏன் அக்கம் பக்கம் வீடு கேட்க சொல்கிறேன்? எனக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அதுக்காண்டி நான் உங்களை கேட்க சொல்கிறேன். அப்புறம் லைக் பண்ணுறதுங்கிறது நீங்கள் எப்போல்லாம் மறுபடியும் மறுபடியும் போட்டு குரானை அந்த பாடத்தை எடுத்து பார்க்குறீங்களோ கேட்குறீங்களோ அப்போல்லாம் லைக் பண்ணணும். லைக்கு அதை எதை தொடணும் அப்படிங்கிறத லைக் பண்ணுறதையும் தொடத்தான் செய்யணும். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுறதையும் தொடத்தான் செய்யணும். அதை எதுன்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், கேட்டுக்கிட்டு அதை மாதிரி செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த இந்த அந்த என்ன இந்த இந்த போர்டு மேலே இருந்துச்சு. அது அந்த பிள்ளைய தொந்தரவு பண்ண வேணாம், நம்மளே எழுதி நம்மளே சொல்லிக் கொடுத்துலான்ட்டு எடுக்க போகும்போது கீழே விழுக பார்த்தேன். எதுக்காக? உங்களுக்காக வேண்டி தான். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுமேனு ஒரு ஆர்வமும் ஆசை மேலே வச்சுட்டா. அதனால் நான் உங்களுக்காண்டி கஷ்டப்படுறேன், நீங்கள் எனக்காண்டி என்ன கஷ்டப்படுறீங்க? உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண தெரியல, லைக் பண்ண தெரியலன்னா அக்கம் பக்கம் கேளுங்க, வீட்டில் உள்ளவங்களை கேட்டு செய்யுங்க இன்ஷால்லா. கேட்டால் உங்களுக்கு நன்மை, எனக்கு நன்மை. ஆமாம், அது அவ்வளோதான். அப்புறம் எனக்கான துவா செய்யுங்க. எனக்கு என்ன துவா செய்றீங்கன்னா, என் கூனை நிமித்தி கொடு அல்லா நான் கேட்குறேன். ஏன்னா இடையில தான் இந்த கூணு விழுந்துருச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அதுக்காண்டியும் காபாவை தரிசிக்கணும், ரசுல்லாவை கனவுலையும் நனவுலையும் பார்க்கணும். இந்த மூணு தான் எனக்காண்டி. உங்களுக்கு நான் நிறையா கேட்பேன். என்ன கேட்பேன்? சொல்லும்போது வராது. சரி, நான் நிறைய கேட்பேன். உங்களுக்கு சொல்லும்போது சைத்தான் சொல்ல விட மாட்டான். கடனையும் கஷ்டத்தையும் வறுமையும் பிணியையும் பீடையும் முசிபத்தையும் உன்னை வணங்கக்கூடிய நீ ஏற்றுக்கொள்ளக்கூடிய வணக்கத்தையும் கௌசர் என்ன தடாகத்தில் நீரிழந்த பாக்கியத்தையும் அரசுட நிழலையும் ஜன்னத்தில் விருது மாளிகையிலும் உட்காரணும். அவங்க எல்லாருடைய காஜத்தையும் என்னென்ன அவங்களுக்கு தேவையோ அவங்க உங்களுக்குள்ள காஜத்தை நீ தான் எல்லாம் நிறைவேற்றி வைக்கணும். அவங்க மனசில் உள்ளதை நீ தான் அறிவை, நீ தான் அதை கொடுத்த, நீ தான் அதை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வேன், நிறையா கேட்பேன். உங்களுக்கு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதனால் நீங்கள் இத்தனையும் நான் இத்தனையும் கேட்குறேன், நீங்கள் இந்த மூணை மட்டும் எனக்காண்டி இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. யார் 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 ஏதாவது அல்லாஹ் கபூல் செய்யட்டும். ஏன் கபூல் செய்யலான்னு அதையும் நான் கேட்குறேன். நாங்கள் யாருக்காவது ஓதி பார்த்தேன்னா அதுவும் கபூலாகடான்னு கேட்பேன். அதனால் நான் நிறையா வணங்குறதுனால எல்லா நேரம் கேட்குறேன். நீங்கள் எனக்காண்டி கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அவ்வளோதான். பாயிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம எல்லாருக்கும் இல்மையும் இக்லாசையும் அறிவையும் ஞானத்தையும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் பாவ மன்னிப்பையும் அல்லாஹ் கொடுக்கணும். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அப்புறம் ரொம்ப சலவா சொல்லுங்க ரசூலாக்கு. ஜசல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகுலுகு, ஜசல்லாஹு அன்னா முஹம்மதம் மாஹுவ அகுலுகு. இந்த வார்த்தை சின்ன செலவாத்து, ஆனால் நன்மை அதிகம். ரசூலாவுடைய கண்ணியத்துக்கு தக்கவாறு நீ சலாமும் சாந்தியும் உண்டாகட்டும்னு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். அப்புறம் அல்லாம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மதின் அல்லாம சல்லி வசல்லிம் வப்பாரிக் அலா சையிதினா முஹம்மதின் பாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலீகு பி கமாலிஹி. அல்லாம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையிதினா முஹம்மதின் வாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமா யலீகு பி கமாலிஹி. இது வந்து அந்த கமாலியத்துனா அல்லாஹ் வந்து ரொம்ப பெரிய ஸ்தானமாக அது. அதை வந்து ரசூலாவுக்கும் ரசூலாவுடைய குடும்பத்தாருக்கும் அதை நசிபாக்கி வையெல்லாம் நம்ம கேட்குறோமா. அப்புறம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா செய்தி செய்யிதி யா ரசூலுல்லாஹி ஹுது வியதிகி ஹல்லத்து ஹீலத்தி அதிரிக்கினி யா ரசூலுல்லாஹி. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா செய்தி யா ரசூலுல்லாஹி ஹுது பியதிஹி ஹல்லத்து ஹீலத்தி அதிரிக்கினி யா ரசூலுல்லாஹி. இந்த செலவாத்தை வந்து அதை முதல்ல சொன்ன கமாலியா செலவாத்தை வந்து ஒரு தடவை சொன்னோம்னா 1400 நன்மை கிடைக்குமா. இந்த செலவாத்து வந்து ஒரு தடவை சொன்னால் 1,00,000 நன்மை கிடைக்குமா. இது வந்து இப்போ ஆயிஷாமாவுக்கு ரசூலா சொல்லி கொடுத்தது. அதனால உங்களுக்கு மனப்பாடம் பண்ண முடிஞ்சால் இதை ஒரு நாளைக்கு 10 தடவை கூட சொல்லுங்கள். அப்போ ஒரு 10 தடவை சொன்னால் எவ்வளோ நன்மை சேர்ந்துரும்ல. அதனால் நான்லாம் 1000 தடவை சொல்கிறேன். அதனால் நீங்களும் நிறைய சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரி, முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு. அப்புறம் வந்து பரக்காத்துக்கு, மகபீரத்துக்கு, ஆஃபியத்துக்கு, சலாமத்துக்கு. முதல்ல சலாமை பழகுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டா 10 நன்மை தான் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துக்கு வ மகபீரத்துக்கு ஆஃபியத்துக்கு வ சலாமத்துக்கு. அப்போ அல்லாட்ட நம்ம எல்லாமே கேட்குறோம். அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்லிட்டு நம்ம பதில் சொல்லும் போது வா அலைக்கும் சலாம் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லாதீங்க. ஒருத்தர் பதில் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு வ மகபீரத்துக்கு வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு நமக்கு சொன்னால் அலைக்கும் சலாம் சொல்லக்கூடாது, வா அலைக்கும் சலாம் வா சொல்லணும். வா சொன்னால் தான் அது மாதிரி உங்களுக்கும் கிடைக்கிட்டுன்னு அர்த்தம். அப்போ நம்ம தப்பாக சொல்கிற மாதிரி பிழையாயிரும். வா சொல்லணும். வா அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகவீரத்துக்கு வாஃபியத்துக்குன்னு சொல்லி பழங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.